ஒரு கொத்து கொத்தா எவ்வளோ மஞ்சள் மஞ்சள் இருக்காரு. விழுதுரா விழுதுரா விழுது விழுது. இந்தா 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 காயாக இருக்குது நிறையா. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்து ஓடி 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 எடுத்துட்டீங்களா? ஓடி ஓடி ஓடி. இந்தா இந்தா இதில் விழுகுது. இதை எடுப்பீங்களா? இதை விட்டு விட்டு எங்கிட்ட அங்கிட்டோ சுற்றுறாங்க. எவ்வளோடா கொத்தா விழுந்துச்சு. இந்தா எவ்வளோ இருக்கு. இந்தா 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 போதும், நல்லா காயாக இருக்குது. இந்தா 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 சரி சரி இந்த எடுத்துக்க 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 எடுத்துன்னு எடுத்து இந்த வரைக்கும் வர இப்போ கால் வர நடக்க முடியல, முள்ளு குத்துனது என்னன்னு தெரில. இந்தா உனக்கு ரெண்டு எடுத்துக்க. எடுத்துன்னு அதெல்லாம் விஷம்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை. மொத்தமாக கூட எடுத்துன்னு அப்படியே தின்னு அப்படி தின்னு. சின்ன போன வருஷம் சின்ன பையன் இப்போ பெரிய லைட்டாக மொழி தனியாக என்னமோ பண்ணிக்கிருக்கியே, எல்லாம் போயிட்டாங்க. கொடியை திங்கிறியா? இது வாடா வயக்காட்டில் இருக்குடா, அங்கெல்லாம் தின்னலாம் வாடா, எல்லாம் ஓடிட்டாங்கடா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வேறம். இன்றைக்கி என்ன தெரியல, எல்லா பசங்களும் கால் ஒன்றாங்க. இப்போ நடந்து காலையில் கூட்டிட்டு வந்தப்போ தான் தெரியுது எல்லா பேத்துக்கும் இன்றைக்கி ஆப்ரேஷன் சீக்கிரம் பண்ண வேண்டியதா. வாங்க நம்ம பயிரை ஆரம்பிப்போம். முள் பிடுங்கினதில் போய் அதில் நிற்க நிற்க அப்படியே உன் காலில் பை வலிக்கு வளைச்சி வளைச்சி குத்துதா குத்தி நிற்கிதா. ஹா ஹா ஏறு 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 அப்படிங்கிற கேமரா வச்சு விடுவோம். பயமில்ல, அந்த அளவுக்கு பெரிய உசுறு கூட ஆபத்தில் நரி பெருசால இல்லை, சின்ன புல்லட்டு தான், அந்த அளவுக்கு ஒன்றும் செய்யாது. வாங்க அப்படியே போவோம். இந்த வரைய வரிசையாக்க எல்லாம் கண்ணுக்கு நேரம் வெள்ளைக்கோடு போட்டிருக்கோம். இவங்க எல்லாமே கொம்பன் வாரிசு. இந்த வரையில வரிசை நீசா வரைக்கும் கொம்பனோட பிள்ளைய வாரிசு. இது யாரு? இது நம்ம கொம்பனோட வாரிசு தான், பாபி, பைலட் பாபி. இது நம்ம பெரிய பழைய பெரிய அமைச்சரோட வம்சம். பூச்சை பூச்சி யாரு? பூச்சி காக்கா பூச்சி கச்சா வேற are you going? எங்கே போகிற? இல்லை வரட்டும் எல்லாம் வரும். டைனோஸே இன்னைக்கு பொறுமையாக போய் ஏன் ஏத்த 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 நடைய போகிற கோட்டத்தை போகிற ஏன் ஏத்த ஓடுறா நீ ஓடுறா உங்கள் அம்மா ஓடுறான் ஏன் ஏத்த என்ன வரணும் எல்லாரும் இல்லைடா. ஹா ஹா கால் வழியில் நம்ம வட்டச்செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை ரெஸ்ட் எடுத்துருச்சு. என்ன முடியலையா? கால் வலிக்குது. எந்த காலில் தான் நேற்று முள் எடுத்தேன். என்ன முள் இருக்கான்னு தெரியல. இந்த இங்கே ஒரு முள் இருக்க மாதிரி தெரியுது. முள்ளா எதுவும் தெரிலங்க. நானும் எடுத்து எடுத்து பார்க்குறேன். கால் வலி அப்படியே இருக்குது. சாணிக்குள்ளே படுக்காத வாரு, சாணிக்குள்ளே படுத்திருக்க முள். ஆனால் எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. அந்த வலிக்குது போல் பை வலிக்கு நடக்க நடக்க. ஒரு பேர் வா எல்லாம் போகிறான் இவ்வளோ வா. பூச்சி இந்தா பூச்சி, உன் அக்காவா தங்கச்சியாது? எனக்கு தெரிஞ்சு தங்கச்சி நினைக்கிறேன். வரி குதிரை ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தீங்க. இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்க. முடிய முடிய முடியும். நான் இங்கிட்டு வந்துக்கிருப்பாங்க போல பையன் நினச்சிருக்கேன். நீ இங்கிட்டு வந்து நேரம் போய்க்காங்க. நான் இப்போ சவுண்டு விட்டேனே அப்படியே பாரு தலையை வளர்த்தாங்க. ஒன்றும் தெரியாத மாதிரியே நல்லா விவரமாக இருக்குங்க. அப்படி சவுண்டு விட்டேனே டக்குன்னு குடிச்சிட்டு என்ன வச்சாரே எப்படி இருக்கான்ற மாதிரி தெரியாத மாதிரி அப்படி குடிச்சு எப்படி மேயிறாங்க பார்த்தீங்களா? நேரம் அந்த முள்ளுக்குள்ளே போனவங்க நான் இங்கிட்டு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆளை காணா இங்கிட்டு குடிச்சு ஓடிடுறாங்க. கண்ணை கட்டி போடுறது நம்ம ஸ்கைபாலு எப்படி இடத்துக்கு வந்துடுறான். நான் ஸ்கைபாலு அந்த முள்ளு மரோட வா வா என்று அழைக்கிறதா அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரியே மேயிறாங்க இவர். நீ சும்மா மேய மாட்டேன், உங்கள் நடிப்பு எனக்கு தெரியாதா? நடிப்பு அப்படியே நடிப்பு தெலாங்களா? ஸ்கைபாலு ஸ்கைபாலு நேராக ஓடி அடி விட்டா உள்ள ஓடிப்போம். நல்ல வேலை வாத்து விட்டேன். மற்ற பேர் எல்லாம் இப்போ தான் வந்துக்கிருக்காங்க. வாங்க போய் அங்கிட்டு ரவுண்டு போவோம், இல்லாட்டி இங்கிட்டு மேய்வோம். என்ன அதிசயமாக இருக்குது இங்கே மேய்றீங்களே. வெளியே மாமாங்கண்ணே இன்னும் கொஞ்சம் கால் அப்படி தாங்க நடக்கிறேன். கால் தாங்கி தாங்கி தான் நடக்கிறேன். கொஞ்சம் பரவாயில்ல, என்கிட்ட வந்துடுறேன், கூட்டத்தோடு வந்துடுறேன். பயம் உள்ள முட்டி போட்டே மேய்றான் பாரு. அப்பா ரொம்ப மேய்ஞ்ச ட்ரைனிங் எடுத்துட்டீங்களோ என்னமோ. சின்ன வளர்ச்சி நம்பி எல்லாம் வந்துடுறேன்ப்பா. சின்ன வளர்ச்சி கரெக்டாக கூட்டு போயிடுறா. மிஸ்டர் சின்ன வளர்ச்சி பரவாயில்லையா, உங்கள் மம்மி ஓமிச்சு கூட அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டா. அவன் எங்கிட்டு இருக்கான்டா திருவாவூர், அவன் மகனை கூடவே இழுத்து கூட்டு வர்றான். போங்க, வலது காலை எடுத்து வச்சு உள்ளே போங்க, நல்லா சாமியை வேண்டிக்கிங்க, நிறைய நெத்து இருக்கும்ட்டு. நேற்று நல்லா நைட்டு காற்றடிச்சுங்க ஒரு எட்டு மணி போல். நெத்து கித்து இருக்குமான்னு தெரில, இதில் கண்டிப்பாக இருக்கும்னு எனக்கு தெரியுது. தொடர்ந்து ரெண்டு நாளும் மழை இல்லை, அந்த அளவுக்கு மழை எதுவுமே தெரிலங்க. ஒருவேளை ரெஸ்ட்டு விட்டுருச்சான்னு தெரில, பார்ப்போம். இன்னும் எனக்கு தெரிஞ்சு இந்த வரும் மாதங்கள் நாளுங்கள்லாம் கண்டிப்பாக மழை வரும். இப்போதைக்கு சேஃபாக பகுத்து அனுப்பணும். ஆள் பார்க்கவே வித்தியாசமாயிட்டா, நட வித்தியாசமாயிடுச்சு. என்ன இந்த வரைய பாரு, இந்தா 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 இந்த ஒன்றும் இல்லை, இப்படி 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 முத்து இந்த இருக்கிற முள்ளு இந்த இருக்கத்தியா எடுத்துருவோம். இல்லை ஒன்றும் இல்லை, போ இன்னும் போ. அந்த அத்தியா முள் எத்த தண்ணி முள் என்ன முட்டை வர்ற முற்றியா என்ன செய்கிற பாசம் காட்டுறியா? ஓடி போய் உள்ளே போ. பாருங்க சரியான முள். ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் ஆயிரு. உர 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 இதெல்லாம் மேயக்கூடாதுடா. பக்கம் பச்சு வேத்தாரி திரும்பி உர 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 கம்பா இப்படி அதான் அதான் சண்டைக்கு வர பத்தியா? இப்படி தாங்க எது பேசலாத்துல வரேன் பத்தியா? ஏய் ஏய் இப்படியா உர உர வர எதுக்கிற சொல்லி என்ன கம்பு இருக்கடியே பக்கத்தில் பாரு, எத்த தண்ணி மூங்கி மீட்டு ஓடு ஓடுங்கடா, வைய போகிறாங்கடா, வந்தா வை வாங்கடா அங்கிருந்து ஓடு ஓடுறா. அதில் மேய்கிட்ட அரிசி ஓடல அதுவும் ஓடுறா கம்பா ஏ அசைய மாட்டேன், நீ தொட்டு போடுறான்றான் பாரு. பயப்புள்ள மோசமானவங்க எத்தனை எதிர்த்து முட்டியான். ஹை ஊறான்றே. ப்ரோ, காக்கா வந்து ஆட்டு மாடை தலைமையில உட்காந்தா காக்கா வலிப்பு வருமானு கேட்டிங்கன்னா அது வருங்க. ஒரு ஒரு காக்காக்கு அந்த டிசீஸ் வந்தால் அப்படியே முக்கால்வாசி காக்கா தலையில் உட்காருனா அந்த கொம்புக்குள்ளே இருக்கும் உண்ணி குத்தும், அப்படியே கொத்தி கொத்தி அது தின்றுக்கிட்டே இருக்கும். அது நம்ம ஒரு கடை வச்சுருந்த பெரிய அமைச்சர், அந்த கடாக்கு கொம்புக்குள்ளே வந்து குத்தி கொத்தி குத்தி மொதல் தடவை உண்ணி எடுத்துக்கும், மறு தடவை இருக்கான்னு குத்த குத்த அப்படியே புண்ணாக போச்சு. அவங்கள பார்க்காமட்டு அந்த கொம்பு வேறு நம்ம சின்ன வலிச்சு கொம்புக்குள்ள அப்படி வளைஞ்சிருக்கும். புண்ணா போய் அப்படியே புழு வர வர ஆரம்பிச்சிச்சுங்க. அந்த கடை அப்படியே வானத்தை நோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் என்ன பண்ணால் வேப்பெண்ணெய் நல்லா தலை கொம்புக்குள்ளே ஊற்றி விட்டு மஞ்சள் பொடி வச்சோமா கத்திருச்சு. ஏன்னா நல்லா மண்டை எது வரைக்கும் புண்ணாக இருக்குன்னு தெரியல. அப்புறம் மஞ்சள் பொடி வச்சு புண்ணு ஆறி போச்சுங்க. ஏன்னா ரொம்ப நாங்கள் பார்க்க விட்டா கொம்பு அது தெரில, குத்தி குத்தி குத்தி. ஆனால் அந்த காக்காக்கு அந்த டிசீஸ் வந்தால் அந்த ஆட்டுக்கு வர கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு தான், சொல்ல முடியாது. ஏன்னா காக்கா அதிகமாக ஆடு மேலே உட்காரக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. உட்காந்துச்சுன்னா புண்ணாக்கி விட்டு போயிடும் ஆடு மேலே. அது ரொம்ப கோழியும் சரி காக்காயும் சரி கொத்திக்கிட்டே தெரியும் ஆடுகளை. ஆனால் இது வரைக்கும் காக்கா வலிப்பு வந்ததில்லை. நான் அந்த காக்கா கொத்தி வந்ததுன்னா இல்லை, புண்ணு வரும், அது நான் பார்த்துருக்கேன். இந்த இருக்கால நம்ம சின்ன வளர்ச்சி இதே மாதிரி தாங்க அந்த கொம்பு இருந்துச்சு அந்த கடாக்கு. இந்த கொம்பு பாருங்கள் நீங்களே எப்படி இருக்கு, ஒரு கழுத்தை உரசுதா, இதுக்குள்ளே புண்ணு இருந்தால் எப்படி பார்ப்பீங்க? இந்தா இந்தா சின்ன வச்சு இந்தா இந்தா இதுக்குள்ளே புண்ணு புண்ணு போய் தலைக்குள்ளே இது வரைக்கும் போயிடுச்சுங்க. மஞ்சள் பொடி போட்டு அப்படி எரிஞ்சு அந்த புழுவெல்லாம் செத்து அதுக்கப்புறம் அந்த கடை சரியாச்சு. இவளுக்கு அப்படிலாம் இல்லைங்க, இதில் கொத்துச்சுன்னா கண்டுபிடிக்க முடியாது. பாரா நம்ம பேராண்டி அவங்க அம்மா தான் முட்டுறா டைனோசரை. ஏடே பரவாயில்ல அத்தை திண்டி ஆட முட்டுறியாங்க, கிட்ட வந்து மேயாதான்றியா. நேற்று மழையை முளைச்ச காலாம் பயம் உள்ள அத்தை திண்டி இப்போ ஆட முட்டியாடா நீ? ஏன் இவ்வளோ ஆம்பளை புத்தியை காட்டா காட்டியா பத்தியா? சேட்டை சேட்டை. நீங்கள் மட்டும் ஏன் தனியாக மேயிறீங்க? போங்க கூட்டத்தோட போங்க. அதெல்லாம் அவ்வளோதான், மேய்ஞ்சோடனே கிளம்பிட்டாங்க. அவ்வளோதான், அரை மணி நேரம் மேலே நிற்க மாட்டாங்க. இந்த இடத்துக்கு வந்தால் நல்ல மேட்ச் இருக்குது, அது இவங்க நம்ம நிற்க மாட்டாங்க. தூரத்தில் அங்கே வெள்ளாடு குறுப்பு பக்கத்தூர்லேருந்து ஒரு ஐம்பது அறுபது உருப்படி வருது. கொம்பையும் பார்த்தா ஓட்டம் பிடிச்சி ஓடி போய்வியான். பார்த்துட்டேன் இவ்வளோ இந்த நடைய கட்டியா பத்தியா? அங்கேருந்து பார்த்தேன் நேராக ஓட்டம் பிடிச்சி ஓடிடுவியான். போங்க, இதில் ஒரு நெத்த பறக்குங்க. அரை மணி நேரம் ரெண்டு மேய்களே உங்களுக்கு வம்பா பிடிச்சி மேய்க்க வேண்டியது. ஓடி ஓடியா. நீங்களாம் ஒரு குரூப் சேர்த்துக்கிறீங்களாடா? நீங்களே அடுத்த ஜென்ரேஷன் தான் கரெக்டாக இது ஒரு குரூப் சேர்த்துக்கிச்சு. முத்தலுக்கு உன்னையும் சேர்த்துக்கிட்டே இல்லை. ஓடி ஓடியா. கருவாச்சே, என்ன இந்த மரத்தில் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறேன்டா? போய் படுக்கலாம். படுத்தோடனே அப்புறம் செம்பரியாடு வந்துடும். அதனால நமக்கு இந்த பக்கம் வேணாம். இந்த குட்டி மரமே அது நல்லா இருக்குங்க. அதிலே நேற்று போய் படுக்க விட்டு நல்லா தூங்குனீங்க. அப்படி போய் எல்லாம் ரெடியாக வந்து நிற்கிறாங்க. ஒரு வாடி வாசல்ன்ற மாதிரியே நிற்கிறாங்க. ஆரம்பிச்சிட்டாங்க அண்ணனும் தம்பிக்கு இந்த பாச போராட்டம். அத்தை நல்லா தாண்டா இருப்பீங்க. அத்தே அத்தே பர்றா மூலி எப்படி விட்டுறா பத்தியா? கொம்பை விட்டு கொடுத்து பார்க்குறியா? அவன் சின்ன பையன் ஒரு புட்டு புட்டியா பையன் இல்லை, நாலு பெல்ட் அடிப்பியா? அத்தே விழுந்துறாயிரம் வரப்பில்ல நீ வாட்டுக்கே. என் வாட்டுக்கு எவனை போட்டு தள்ளி விட்றாங்க. குட்டி சின்ன குட்டி காமிக்கிறேன். ஏய் பெண் குயினே நீ கிட்ட வராத, ஏற்கனவே வாழை மிதிச்சு விட்டியா பையன். நாடா நாடா போ போடா போடா. ஆமாம் செல்ல சண்டை போடுறாங்க, ரியல் சண்டை போடுறேன், செல்ல சண்டை நடக்கிறா விட. ட்ரைனிங் யார் யார் கொடுக்குறா? ஆ நட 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 நட. தாயும் பிள்ளையும் கிழக்க மேற்க படுத்திருக்கீங்க. மிஸ்டர் கருத்து கருத்து is worth. கருத்தவனா என்ன அசப்படாமல் படுத்துருக்கீங்களே, என்ன மேடம் என்னாச்சு? கருத்து ஏ கருத்து வா போய் நல்லா நல்லா படுப்போம். ஓடி வாங்க வா. வந்துட்டா ஒரு உன்ன மாதிரியே உங்கள் அக்கா இருக்கா கச்சா, அவளை மாதிரி இவ இருக்கா, இவளை மாதிரி அவ இருக்கா. வாங்க போ. ஒரே இடத்துல படுக்காமல் அந்த மரத்துக்கு போ, இந்த மரத்துக்கு பாதி போய் போறீங்க. அப்போ தான் உங்களுக்கு இடம் கிடைக்கும், கொஞ்சம் காற்று நல்லா வசதி வரும். போய் படுங்க. பெண் கோயின் போய் சீட்டை பிடி ஓடு. ஏரியா பக்கம் வந்துட்டு கூட வெயில்ல எல்லாம் நல்லா போய் படுங்க. நம்ம டைனோஸ் ரெண்டு மணிக்கே அந்த இச்சை மரத்தை இச்சை மரம் இடமா என்னன்னு எனக்கு சரியாக தெரிலங்க. இருங்க கிட்ட காட்டுறேன். அது மா அதெல்லாம் கிடையாது, அது மாதிரி தெரியலையே. இது என்ன மரம்னு எனக்கு சரியாக தெரியலையே. இப்படி இருக்காது ஈச்ச மரம் எல்லாம், இது வேற மரம் போல. என்ன மரம் தெரியவில்லை. தெரிந்தால் கமெண்டில் பதிவு இடவும். என்ன வேணுமா கேளு, வாய் திறந்து கேளு. என்கிட்ட தானே கேட்குற, காசா பணமா? ஆ அப்படி தின்னு. நல்லா இருக்கா? வெத்தலை எனக்கா இருக்கா? மண்டையை மண்டையை ஆட்டுறாளே. என்ன நல்லா இருக்கா? வேணுமா? இந்த மரம் வச்சுக்கிறியா? ஆ இந்த நல்லா தின்னு, அப்படி தின்னு. நான் உங்களுக்கு வேணுமாடா? உங்களுக்கெல்லாம் போகணுமாடா? மரம் பார்த்தாதாடா. என்னடா ஆளுக்கு ஒன்று கீழே வர்றேன், ஆளுக்கு ஒன்று கீழே இருக்க எடுத்து தின்னு. இந்தா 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 இந்தா. நான் மேலே மேலேயே பாத்துக்க கீழே வரேன். அந்த இருக்க வர்றா. இப்படி பூச்சி அப்படி பூச்சி விட்டு வித்தியாசம் போட்டு கொடுப்பா, வட்டம் போடுவா, இப்படி சுற்றுவா, அப்படி ஒரு சுற்றுவா, ஒரு அவ்வளோதான். எப்படி பூச்சி? யார் கற்றுக் கொடுத்தா உனக்கு? ஏ பூச்சை பூச்சை வித்தியாசம் போட்டு குடிக்காது பூச்சி, காக்கா பூச்சி. நண்டு என்ன கிளம்பிட்டியா? இரு, இன்னைக்கு தண்ணி குடிக்க நம்ம வேறு இடத்துக்கு போக போகிறோம். அதனால் இன்றைக்கி அம்மா பக்கம் அந்த பக்கம் போனால் வேறு பக்கம் போகணும்.
தண்ணி தாக எடுத்துச்சு பசங்களுக்கு. எங்கே தண்ணி கூட போகிறோம்னா நம்ம முந்தானத்து கம்மா மூலையில் அங்கிட்டு மண் அள்ளுறாங்கன்னு சொன்ன ரோடு போகிறதுக்கு அந்த அள்ள அள்ள தண்ணி ஊற்று தண்ணி மாதிரி வருதான். அதனால் அங்கிட்டு மாடு மேய்க்கிறவங்க சொன்னாங்க. இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு, போய் ரவுண்டு வாங்க பார்ப்போம். அதுனா கொஞ்சம் ஆனால் கலங்கின தண்ணியாக இருக்கும், இருந்தாலும் குளுக்குன்னு இருக்கும். நேராக அங்கிட்டு தான் போய் விடணும். இந்த மூளைக்கு போகணும். இவங்களை நேராக அந்த மூளை கொண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம் தாங்க. திருப்பணும் வம்பா பவர் ஸ்டேரிங் இல்லாத வண்டியானாக்கா வம்ப அது விட்டு அதுக்குள்ளே ஓடிடுவாங்க. திருப்பி நேராக கொண்டு போகணும். வரு இந்த போது ஒன்று டைனோசர்ஸு நடந்தால் நட தான். திரும்ப திரும்ப உங்களை திருப்புறது பெரும்பாடுங்க. நெட்டாக அப்படி ஒரே புடி. இந்த பாதை இருக்கிற இந்த பாதை நேராக போய் விட்டுருங்க. கரெக்டாக கம்மா உங்களை தண்ணிக்குள்ள போய் விட்டுரும். இங்கிட்டு தான் திருப்பணும் தான் அந்த பாதைக்கு போகணும். நீ ஸ்குட்டி ஆத்தி நீ கடிச்சு பழகிட்டியா? ஏ கம்மா பாண்டி அம்மா பாண்டி எல்லாம் கடிக்கிறீடி. பாப்போம் எப்படி தாங்குறீங்களா பார்ப்போம். இது வரைக்கும் நீ கடிச்சு நான் பார்த்து நீட்டாக கடிக்கிறாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இன்னைக்கு தான் நல்லா கடிங்கடி கடிங்க. அப்புறம் கத்தி இருப்பீங்க, கழுத்து வலி வச்சு கழுத்து சாத்துக்கிட்டு போகிறாங்க. வாங்க ஓடியா போவோம், தண்ணி குடிக்க. எல்லாரும் வந்துட்டாங்க. நம்ம கொம்பை மட்டும் நீ புதுசாக ரொம்ப நாளுக்கு முன்னாடி கிமுவில் ஒரு வீடியோ போட்டு போய் நம்ம ஆடுகளாக ஓடி போய் ஒரு அரிசி கோலையை இடத்துக்கு ஓடி போச்சுன்னு இல்லை, அந்த இடத்த பையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு நம்ம கொம்பை. நல்ல அரிசி கோலையாக இருக்குது. அது திட்டுக்கிட்டு வர மாட்டேன். எல்லாரும் வந்துட்டாங்க. மூலி விட வந்துட்டான். அவன் அங்கே நின்றுருக்கேன். அவனுக்காக அவங்க நிற்க மாட்றாங்க. தண்ணி குடிக்க ரெடியாக இருக்காங்க. நேராக போய் விடணும்னு பார்க்குறேன். இப்போ நடந்தால் வந்த வழி அங்கிட்டு ஓடி போச்சு. இந்த வர்றாருல மாப்பிள்ளை மாப்பிள்ளை வர வர மாப்பிள்ளையும் அந்த நண்டு மாதிரி களவாணத்தனம் பண்ணுறது. நண்டு கூட அப்போ நல்லவ இந்த ஸ்கைப்பாலுத களவாணத்தனம் பண்ணுறது அப்படின்ற. இந்தா எங்கே போனேன்? உன்னை எப்போ கூப்பிட்டேன்? மூடி கூட வந்துட்டேன். என்ன நினச்சிக்கிருக்க நீ? இந்த வரேன். ஆ பாரு நடிக்கிறேன் பாரு, எப்படி பேசுகிற பச்சா. இந்த வரடா ஏழை நீ விட மாட்டேன்டா. எப்போ வர சொன்னேன்? இந்த வரேன் நீ வரேன் வா. கும்பா என்ன நீ பாட்டுக்கு ஒரு பசல்லாம் முடிவு எடுத்து போயிருக்க. அங்கிட்டலாம் போனால் கட்டி வச்சிருவாங்க அவங்க. பார்த்துக்காய், மோசமான ஏரியாது. கூட்டத்தோடு ஓடு. பய உள்ள பசி மயக்கத்தில் ஓடி போச்சு. கிட்ட ஓடியான்ட்டேன். நம்ம ஓனர் கோவமாக இருக்காண்டா வாத்தியார், தள்ளியே போயிருந்து போறியான். வாங்க நம்ம தண்ணி குடிக்க போவோம். இருக்கு இருக்கு லேட்டாகி இருக்கு. மணி மூணு மணி ஆகி போகணும். மணி இப்போயும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மணிக்கு மேலே இருக்கும். அன்னைக்கு நம்ம கூட்டத்துக்கு வந்த ரெண்டு விருந்தாளி தான் இன்றைக்கி வந்திருக்கு. ரெண்டும் செம்பூரா பிள்ளைப்பூரான்னு தெரில. எனக்கு தெரிந்து இது பிள்ளைப்பூர் கலராக செம்பூர் கலர் தான். ஒன்றும் கன்ஃபியூஸில் கண்ணெல்லாம் பீஸாக இருக்குது. ஆனால் நம்ம செ செம்மர சில்வா ஒரு கலரு, இது ஒரு கலர் வித்தியாசமாக தாங்க இருக்குது. இது ஒரு கலர், அது ஒரு கலரு. உங்கள் கூட்டம் வேணான்ட்டு இங்கிட்டு ஓடியான்ட்டியா அன்றைக்கி? ஆ எப்படியோ பைபிள கண்ணை கட்டிட்டு ஓடியாந்துருச்சு. செம்பிளி ஆடு கூட்டத்தில் மேயத்தான் வந்துச்சு. அவங்க வயக்காடு போனாங்க, நம்ம இங்கிட்டிருந்து வந்தோம். பைபிள ஓடியாந்து அங்கிட்டு தப்பிச்சு ஓடியாந்துருச்சு. நீங்கள் வா, நீங்கள் நம்ம கூட தான் சுற்றுவ. வாரு மோனிக்கா தடியாத்த நம்ம கொம்பன்லேயே மூஞ்சிலே மிதிக்கிற காலை வச்சு பன்னம்பரம் மிதிக்க போகிறா. எவ்வ அவ சாசாலா முட்டை போறியான். ஏத்த மயக்கா முட்டி விடாம ஒன்றுக்கு ஒன்று பன்னமரம் ஒரு பக்கம் யாரா போட்டேன் பாடுறா மாயக்கா தானே. ஒன்றுக்கு ஒன்று மிதிச்சு அம்மிக்கு போடா. சின்ன குட்டி எதுவும் சிக்கிடாம உள்ள எதுவும் இல்லை. சின்ன குட்டி இங்கிட்டு ஒருத்தனை பாரு, பால் குடிக்க பார்க்குறியா? வாங்க போய் பார்ப்போம். பக்கத்தில் வந்தாச்சு. தண்ணி இருக்கும்னு ஒரு நம்பிக்கை. தண்ணி இருந்தாலும் இவங்க குடிப்பாங்கன்னு தெரில. புது பள்ளம், இவங்களெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறது கொஞ்சம் கஷ்டம் தான். பழைய பள்ளத்துக்கு வந்துட்டாங்க. இந்த தண்ணி கிடக்கா இன்னமும் இருக்காதே தண்ணி. அவ்வளோதான் வற்றி போச்சு குட்டியம்மா. அங்கே ஒன்றும் இல்லை. புண்ணியமாலே அரடி, அங்கே ஒன்றும் கிடையாது. தண்ணி இல்லை, பார்த்தா தெரியல அவங்களுக்கு. நீ இறங்கி எல்லாம் ஆழம் பார்த்து காலை மாட்டிக்கிறாங்க. வாங்க முடியா முடியா பா, அங்கிட்டு போ.
நான் தான் தண்ணி இல்லடான்றேன், அதில் மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி பார்த்துக்கிறீங்க. கால் மாட்ட போகுதுடா. ஏறுறா மேலே யார் அது? ஏ போயிட்டே தண்ணியை குடிச்சிக்கிறா அப்படியா? கே ஊறா, இந்த தண்ணி வேணாம்டா, வாடா தண்ணி அங்கிட்டு போய் பார்ப்போம். ஓடியா ஓடியா ஓடியா, பா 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 பா, இட்டு வாங்க. தா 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 தா. அண்டு பார்த்தாலே தெரியுமே, தெரியாது உங்களுக்கு? இந்த இங்கே இருக்குமே பள்ளம், இந்த அது வரைக்கும் வந்துருக்காங்க. இந்த அது வரைக்கும் இருக்குங்க. ஓடி ஓடி, தா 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 கரடி தா. வாங்க ஜேசிபியில் கரெக்டாக கிளம்புறாங்க. நம்ம அப்படியே உள்ளே என்ட்ரி கொடுக்குறோம். ஓடியா தா தா இங்கிட்டு வாங்கடா. அத்ரா அந்த அந்த இந்த இருக்கிறோம். தண்ணி இருக்கான்னு பார்ப்போம்டா. அவ்வளோதான், அள்ளி முடிச்சு கிளம்புறாங்க. தா வண்டியெல்லாம் போய்க்கிருக்கு. ஆத்தரி ஆத்தம் எவ்வளோ பெரிய பள்ளம். ஆஹா, இந்த மழை காலத்துக்கெல்லாம் வந்தோம்னா ஆடெல்லாம் டமக்குன்னு உள்ளே விழுந்துவோங்க. சரியான பள்ளங்க அது. ஆத்தாடி ஆத்தம் தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த கிடக்குங்க, கொஞ்சோண்டு கிடக்கு, நல்லா தண்ணி. தா பார்த்தீங்களா, அது கிடக்கா. ஓடி ஓடி தா இந்தா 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 இங்கிட்டு வாங்க, உள்ளே போங்க, நேராக போங்க. கரெக்டாக மூலி போகிறான் பாரு. இந்தா நேராக போங்க. இந்தா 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 போடா. பார்த்துறியா என்னடா சாகாய் நிற்கிறீங்க? இந்தா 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 ரைட்டில் டிக்கெட் போட்டு ஏற போகிறாங்க. ஆ ஹே இதுக்கு முட்டுறா விடு. இந்தா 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 இருக்கு ஒரு இந்தா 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 விடுவா தெனா விட்டே. தண்ணி வேணாமா? இந்தா இந்தா இருக்கு ஒரு இந்தா தண்ணி இங்கே வர்றா. தண்ணி பாரு. இந்தா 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 இறங்கலாம் வாங்க. ஓடி விடு. இந்தா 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 வாங்க, இறங்கி வாங்க. ரொம்ப இதாக தான் இருக்கு, வா. ஓடி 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 இந்தா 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 ஓடி ஓடி இந்தா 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 பார்த்துட்டா பார்த்துட்டா சிரிக்கா பார்த்துட்டா. ஓடி எங்கே வச்சு இந்தா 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 எங்கே வரேங்க? ஏய் ஹேய் டைனோசர் இங்கிட்டு வா. இந்தா இந்தா ஓடி இந்தா இந்தா. தண்ணியை பாருங்க, நல்லா சூடாக இருக்கா எப்படி இருக்குன்னு தெரியல. அப்படியே ஊற்று. டீ குழு குழுன்னு இருக்குங்க. வருங்க வாங்கடா டேய். இந்தா கரடி ஓடியா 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 இந்தா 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 ஓடி போங்க. புது பழத்துக்கு இவங்களை திருப்பி கொண்டு போகிற ஒரு தடவை குடிச்சாங்கன்னா அதே பழக்கம் வந்துடும். இறங்க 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 இறங்கி தண்ணி குடிக்க. ஓடி ஓடியா இந்தா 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 ஓடி இந்தா குடிக்காங்க. ஓடு. சு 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 ஹா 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 ஹா. இறங்கடா இறங்கடா, ஒன்றும் செய்யறா போகக்கூடாது. அந்த இறங்குறா இவரை கரெக்டாக. சின்ன பையன்லாம் இறக்குறாங்க, நீ என்ன நடுக்கிறீங்க உள்ளே இறக்குறதுக்கு? ஏய் அதில் விழுந்துருப்பா விழுந்தேன். கொம்பை போடுறா, எங்கே இருந்தா போடுறா. யாத்த யாத்தா விழுந்து இறங்கிட்டாங்க, தவிட்டாங்க. அப்படியே எப்படி ஆளு? ஆ தெரியாத்தா இறங்கிட்டா இறங்க. ஏன் விழுந்துட்டாங்களா பாப்பி? அவர் சரி சரி சொல்லுறா அவரு. விழுந்துடாதா நீ வாட்டுக்கு. விழுந்துட்டா விழுந்துட்டா. போ போ. தண்ணி வேணாமா உங்களுக்கு? ஏய் அத்தை நீங்கள் சண்டை போட்டுக்கிறாங்க. பாதி பேர் தண்ணி குடிச்சாங்க, பாதி பேர் கிளம்பிட்டாங்க. நல்லா தண்ணி குளுக்குன்னு தண்ணி எங்கே கேட்குறாங்க? டைனோஸ் இழுத்து போயிடுச்சு. குடித்தா குடிக்கலாம், பரவாயில்ல, சூப்பர் தண்ணி, குளுக்குளுன்னு தண்ணி. அப்படியே லைட்டாக அந்த நின்று ஈரப்பதத்துக்கு ஊறிக்கிட்டே வருது. இது வரைக்கும் தோண்டிருக்காங்க. அவ்வளோதான் பாடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பெண் குயினே இங்கேருந்து பார்க்கல, நீ குட்டி ஊனா இருக்க, நீயே கருத்தவன எல்லாமே தெனா விட்டு சின்னதாக இருக்க. எவ்வளோ அத்தி ஆ பெரிய பள்ளம். ஆத்தாட்டி மழை காலத்தில் டம்முன்னு வந்து உள்ளே விழுச்சுன்னா ஒரு ஆள் முங்கிருங்க. அதெல்லாம் சரியான ஆள். போங்க அப்படியே பார்த்து மேலே ஏறுங்க. அதில் ஏறிடலாம்னு நினைக்கிறேன். ஓடு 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 ஓடு. கொடுத்தாரு ஓடு. இங்கேருந்து பிடிச்சாங்கன்னா நேராக மெத்து பறக்க ஓடிடுவாங்க, நிற்க மாட்டாங்க. என்கிட்ட வந்தால் தண்ணி நல்லா கிடச்சிச்சு. தீ கங்குக்குள்ளே யார் வந்துடுறாங்க? இப்போ தான் தீ எரிஞ்சு அமர்ந்துருக்கு.
இதுக்குள்ளே நல்லா முள்ளாக இருந்துச்சு, ரொம்ப செதவலாக இருந்துச்சு. பூச்சி பட்டைகள் பாம்புகள் தங்குறதுனால அதிகமாக தீ வச்சு விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்கைப்பாடு போ, அந்த பக்கம் போ. ஒரு அனல் அடிச்சுக்கிருக்கு. இப்போ தான் தீயாக அமர்ந்துருக்கு போல். இது பச்சையாக இருக்கனால பாதி பிடிச்சி அப்படின்னு நின்றுக்குச்சு, கட்டை மட்டும் பிடிச்சிக்கிச்சு. செம்ம அனலாக இருக்குங்க ஆத்தரியாத்தம். இப்போ தான் தீ, அதான் அங்கிட்டிருந்து வாய்க்காடுலேருந்து பார்க்கல பிறகு புகையாக வந்துச்சா கிட்ட அனல். இந்த பக்கம் யார் ஊற்றுறாங்க? திருப்பி ஓடு ஓடு. சு சு. தண்ணியை குடிச்சியா குடிக்கல நீ? வகுற பார்த்தா குடிக்காத மாதிரி தான் இருக்குது. தண்ணியை குடிக்கல ஓடியான்ட்டியா பலூனு? என்ன அவசரம்? ஆ நாலு மணிக்கு வரைக்கும் எப்படி தாக்கு பிடிப்ப? இந்தா அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்தா இந்தா இருக்கிற ஃபுல்லாக எடுத்துக்க எடுத்துக்க. ஆளுக்கு ஒன்று ஒன்று நல்லா முத்துனதை எடுத்துக்க. பா ரெண்டு ஓடியா ஓடியா ஓடியா. வெயிலாக இருக்கீங்களா? ஓடியா பா பா பா. இந்த பக்கம் கொடி இருக்குது, வாங்க ஓடியா ஓடியா. ரெண்டு மூணு கொடி நிறையா கிடக்கு. ஓடியா ஓடி ஓடியா. இந்தா கருத்தவனா எங்கிட்டு இருக்க? ஓடி ஓடி வா. எல்லாம் போயிட்டாங்க. நே நேராக தோட்டத்துக்கு போகிறாங்க. அசாட திருடா அவரு ஓடு தினத்தோனா. ஏ ஆத்தை போ, விட்டு போகிறேன். இங்கிட்டு வா முத்தலகு, எல்லாம் பார்க்க போகிறாங்க. பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் சண்டைக்கு வந்துடுவாங்க கூட. தனியாக வா, தனியாக வா, தனியாக வா, தனியாக வா தரேன். எல்லாரும் இங்கே தான் வராங்க. மொத்தம் கொத்துவோம். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. தனியாக தின்னு தின்னு தின்னு. பார்த்தாங்கன்னா அம்புட்டு தான் சண்டைக்கு வந்துடுவாங்க. பயவில்லைங்க எல்லாம் அங்கிட்டு இருக்காங்க. என்ன திரிசா நீ கரெக்டாக அம்மா முடிச்சு வந்துடுவே. நாலு மணிக்கு மேலே நம்ம தோட்டத்துக்கு போக போகிறோம். ஏன்னா அங்கே கொஞ்சம் போய் தோட்டத்தில் தண்ணிக்கு விட்டுறணும். தண்ணி சரியாக குடிக்கல வேறு. அங்கே விட்டு நம்ம தோட்டத்தில் கொஞ்ச நேரம் மழை வந்துச்சுல, அந்த லைட்டாக புழு தழுத்துருக்கு, அதில் விடலாம்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்பரே. பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டிருக்கா, பிடிக்காதவங்களும் லைக்கை தட்டி விட்டுருவோம். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வடியில் உங்களை நான் சந்திக்க வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். See you tomorrow, bye. போய் அங்கே வீடியோ எடுக்க முடியாது, ரொம்ப பிஸி. வரட்டா, அப்புறமா போ, பாய்.